இந்தியா கூட்டணி நாசமாய் போனதற்கு ஸ்டாலின் தான் காரணம். திடீரென குண்டை தூக்கி போட்ட மமதா பானர்ஜி. வீடியோவை முழுமைக்கும் ஸ்கிப் செய்யாமல் பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது நண்பர்களே. இந்தியா கூட்டணி நாசமாய் போவதற்கு காரணமாக அமைவது ஸ்டாலினும் ஸ்டாலினுடைய மகனும் தான் அப்படின்ற மாதிரி சில விதமான தகவல்கள் நமக்கு கிடைக்க பெற்றிருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ரேவந்த் ரெட்டி தெலங்கானா மாநிலத்துடைய முதலமைச்சராக இருக்கும்போது எப்போயோ முடிந்த கதையை மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா சாணியை போட்டு கரைப்பதை போல இந்தியா கூட்டணி நாசமாய் போனதற்கான காரணமே ஸ்டாலின் தான். ஏன்னா அவர் பேசிய அந்த சனாதன தர்மம் வட மாநிலங்கள்ல மிக முக்கியமான பிரச்சாரத்தை வந்து பார்த்தீங்கன்னா பெற்றது, பெறுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே தற்போது அதீத குற்றச்சாட்டுக்கள் அப்படின்றது நம்முடைய தமிழகத்தின் முதலமைச்சரின் மீது வைக்கப்பட வாய்ப்பு இருக்குன்றத நம்மளால வந்து பார்க்கப்பட முடிகிறது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா இந்தியா கூட்டணி இருக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராங்கான பிளேஸை வந்து தக்க வைக்கிறதுக்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குது அப்படின்றத இங்கே நம்மளால வந்து உறுதிப்படுத்தி கொள்ள முடிகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ அப்போ இந்தியா கூட்டணி நாசமாய் போனதற்கு ஸ்டாலின் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு மம்தா அவர்கள் சில விதமான ஸ்டாட்டிக்ஸ் எடுத்ததாகவும் சில விதமான புள்ளி விவரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வேண்டுமென்றே திட்டமிட்டே சில விதமான தகவல்கள் வந்து பார்த்தீங்கன்னா கூறப்பட்டதாகவும் செய்திகள் அப்படின்றது ஒரு புறம் வெளியான ஒரு சூழ்நிலையிலே அது ஏறத்தாழ வந்து உண்மைதான். ஓகேங்களா? ஜெகன்மோகன் ரெட்டியா இருந்தாலும் சரி, கேரளாவில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியான இடதுசாரிகளும் சரி, அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா பிஆர்எஸ் பார்ட்டியுடைய தலைவராக இருந்த நம்முடைய சந்திரசேகர் ராவா இருந்தாலும் சரி, நவீன் பட்நாயக்கா இருந்தாலும் சரி, எல்லாருமே இங்கே தோற்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தமிழகத்தில் அந்த அரசியல் சூழ்நிலைகளுக்கு ஏற்ப பேசுவது அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய தமிழ் மக்களுக்கு, தமிழ் பேசக்கூடிய மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது நிச்சயமாக நன்றாகத்தான் இருக்கும். ஆனால் மேலே வட மாநிலத்துடைய அரசியல் என்பது வேறு என்பதை தமிழகத்தின் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் திமுகவுடைய லீடர் அவர்கள் வந்து புரிஞ்சிருக்கணும்னு சொல்லிட்டு அவர் ஏதோ வந்து கொஞ்சம் புலம்பியதாக தகவல்கள் வெளியாகியிருக்கு. இருக்கலாம். மம்தா பானர்ஜியை பொறுத்த வரைக்கும் மம்தா பானர்ஜியும் ஸ்டாலினும் கொஞ்சம் நெருக்கமானவர்கள் தான். மோடி ஆட்சிக்கு வரக்கூடாது என்ற ஒரு அணியில் இணையக்கூடிய தலைவர்கள் என்பதனால என்ன வேண்டுமானாலும் நடந்தால் நடந்து விட்டு போகட்டும், பார்த்து கொள்ளலாம், நடக்கட்டும், பார்த்து கொள்ளலாம், போகட்டும், பார்த்து கொள்ளலாம் அப்படின்ற மைண்ட் செட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா இருப்பதாக நமக்கு தகவல்கள் என்பது கிடைக்கப்பெற்று கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இந்தியா கூட்டணி நாசமாய் போனதற்கு ஸ்டாலின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காரணகர்த்தாவாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுவதாக நமக்கு தகவல்கள் என்பது அதிகாரப்பூர்வமாக கிடைக்க பெற்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே அதையெல்லாம் தொடர்ந்து நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. ஏகப்பட்ட விதமான விஷயங்கள் அப்படின்றது என்ன அப்படின்றத எல்லாமே நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும்.
இது போல் அடுத்தடுத்த கணிப்புகள், அடுத்தடுத்த விஷயங்கள் பேச வேண்டியது இருக்கு. ஸோ தொடர்ந்து இணைந்திருப்போம் நண்பர்களே. நன்றி.